Pandian Store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியன் வீட்டுக்கு வராங்க. பாண்டியன் வந்ததும் கோமதி ரொம்ப ரொம்பவே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. உடனே ராஜி வந்து சொல்றாங்க, அத்தை நீங்க எதுக்காக பயப்படுறீங்க, ஏன் பயப்படுறீங்க? இல்லடி உன்னுடைய மாமாவுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், மாமா என்ன பெரிய பிசாசா பூதமா, அவரெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாரு, நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன், என் புருஷனை பாக்குறதுக்காக என்னுடைய பாட்டி வந்தாங்க நான் சொல்லிக்கிறேன், நீங்க கவலைப்படாம இருங்க. சரிடி நீங்க என்னென்ன பண்ணிக்கோங்க, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போக பாக்குறாங்க. உடனே மீனா, ஒரு அம்மா வந்திருக்காங்க, அம்மாவுக்கு துணைய நீங்க தான் நிக்கணும், ஆனா அதை விட்டுட்டு நீங்களே இப்படி ஓடி போனா எப்படி அத்தன்றாங்க. ஏய் உன் மாமனாரை பத்தி உனக்கு தெரியாதாடி? தெரியும் தான், நான் இல்லை நல்லா சொல்லலையே, அதுக்காக நீங்க எப்ப பாரு பயந்துகிட்டே இருந்தா எப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து நம்பவே ரொம்பவே உசுபேத்தி விட்டுட்டு இருக்காங்க. உடனே பாண்டியன் வந்ததும் காந்திமதியை பார்த்ததும், அத்தை எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, எப்படியும் இந்த பக்கம் வந்திருக்கீங்க, எங்களுக்கு நீங்க வர்றது போறது எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனா இங்க வர்றதை வச்சு உங்க குடும்பத்துல இருக்கவங்க நீங்கள உங்களை வந்து கஷ்டப்படுத்தினா அதை எங்களால பார்த்துட்டு தாங்கிக்க முடியாதுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. அதை கேட்டதும் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, எனக்கு வந்து ரொம்பவே வருத்தமா இருந்தது, வேற எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு காந்திமதி பாண்டியன் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.